இன்னைக்கு Aachi's Samayalல இட்லி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸ் இது கூட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு thuvayal recipe தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 50 கிராம் போல் கொள்ளு சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி வெடித்து வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 2 போல் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட புளிப்புக்கு தேவையான அளவு மாங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுறலாம். 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஜாரில் ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க கொள்ளு சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட வதக்குனதை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா கொள்ளு வந்து சரியாக அரைப்படாது. அதனால தான் ஃபஸ்ட்டு கொள்ளு அரைச்சிட்டு அப்புறம் மிச்சத்தை சேர்த்து அரைச்சிக்கிறோம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.